ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்போ பார்க்குறது காட்டு கொடித்துவரை. காட்டு கொடித்துவரைன்னு பேர். இது வனங்கள்லேயும் நிறையா முளைக்கும். வனங்களில் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கும், காட்டுப்பகுதியிலையும் இருக்கும். காட்டு கொடித்துவரைன்னு பேர். துவரை வந்து கொஞ்சம் செடி விட கொஞ்சம் பெரிய இனமாக இருக்கும். ஒரு பருவ தாவரங்கள், இரு பருவ தாவரங்கள், பல பருவ தாவரங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் இரு பருவ தாவரங்கள் ரெண்டு தடவை கூட துவரை வந்து காய்க்கும். அது மாதிரி இது துவரையிலே கொடி வகையை சேர்ந்தது காட்டு கொடி துவரை. இது இந்த இலை வந்து மூணு மூணாக இருக்கும். துவரை எல்லாம் கத்தி கத்தியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து வட்ட வட்டமாக இலை இருக்குது. காட்டு கொடி துவரை. அந்த துவரை இந்த இலையை நசுக்கி பார்த்தா நம்ம வந்து துவரை இலை வாடை அடிக்கும். துவரை இலையுடைய அந்த துவப்பும் வாடையும் இதில் வரும். இதனுடைய பூவு வந்து துவரம் பூ மாதிரி இருக்கும். காயும் துவரங்காய் மாதிரி சின்னதாக இருக்கும். இது நம்ம அடுத்து காய் பார்க்குற வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ காய் இல்லை, துவரம் பூதே இருக்குது. துவரம் பூ பூக்கிற மாதிரியே இருக்கும் அந்த பூவு. காட்டு கொடுத்தவரை துவர இனத்தை சேர்ந்த ஒன்று. சித்தர்கள் வந்து இதை நிறையா மையலுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த மையை வந்து பாலகாஞ்சனம் செய்யறதுக்கு இந்த மையை பயன்படுத்தலாம். இந்த இலையோட வந்து வேர்பலா, இன்னும் பல பல நிலம்புரண்டி வேறு, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 4-5 மூலிகை சேர்த்து நிலம்புரண்டி, வேர்பலா, இந்த கொடித்துவரை எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அஞ்சன மைய, பாதாள அஞ்சனம், பாலக அஞ்சனம் செய்யலாம். அந்த அஞ்சனம் செஞ்சு நம்ம என்னென்ன நம்ம பார்க்கணுமோ அதை பார்த்துக்கலாம். அந்த அஞ்சன மை செய்யறதுக்கு இந்த கொடித்தவரை இலை பயன்படுது. சித்தர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இலையும் பயன்படுத்தி எல்லா மூலிகையும் கூட்டு மூலிகையாக சேர்ந்து அஞ்சனத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அஞ்சனத்தை பற்றி அடுத்து தெளிவான விளக்கம் பார்ப்போம். இப்போ இது வந்து மை மூலிகைனே இன்னொரு பேர், மை மூலிகைனே பேர். மருத்துவத்துக்காக மருத்துவ குணத்தை நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். பாதாள அஞ்சனம் செய்கிறதுக்கும் பாலர் அஞ்சனம் செய்கிறதுக்கும் களவு மையை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த இலை ஆகும். களவுடைய பொருள்களை கண்டுபிடிக்கிறது களவு மையாக இது பயன்படுது. இந்த மையில் வந்து பாதாள அஞ்சனத்துக்கும் பாலக அஞ்சனத்துக்கும் களவு மைக்கும் இது பயன்படும். 3 வகையான மைக்கு இந்த துவரை கொடி துவரை இலை பயன்படுது.
அதை வந்து நம்ம முறைப்படி இதோட எந்தெந்த இது சேர்க்குறோமோ, எந்தெந்த இதோட சேர்த்து என்னென்ன மூலிகை சேர்க்குறோமோ அது அதுக்கு பயன்படும். அதை முறையாக நம்ம செய்யும்போது இது எப்படி சேர்க்கலாம் என்னங்கிறது நம்ம பார்த்துக்குவோம். இந்த மூலிகை இது ஒரு அரிய வகை மூலிகை. வனத்துகள்லையும் காடுகள்லையும் இருக்கும். இது பயன்கள் வந்து வைத்தியத்துக்கு மிக அருமையாக பயன்படும். அது என்னென்னங்கிறது அடுத்து விளக்கத்தோடு அடுத்து பார்ப்போம். இது களவு மைக்கு முக்கியமாக அதிகம் பயன்படும். காணா போனதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுகளுக்கு வெத்தலையில் தடவி இதை அரைச்சி இதோடு சேர்ந்து வேறு வேறு இலைகள்லாம் சேர்க்க வேண்டியது வரும். ஒவ்வொரு இலையை சேர்க்கும் போது ஒவ்வொரு மையாக இது உருவாகும். அந்த என்னென்ன அனுமானம் சேர்த்து நம்ம மை ரெடின்றோம் அதை தயார் பண்ணுறோமோ அந்த மாதிரி தயார் பண்ணிக்கலாம். இலை துவர இலை வாடை அடிக்கும். துவர இலை மாதிரி மூணு மூணாக இருக்கும், ஆனால் வட்டமாக இருக்கும். இதனுடைய பூ வந்து துவரம் பூ மாதிரியே இருக்கும். காயும் துவரம் காய் மாதிரி காய்க்கும். அதனுடைய விதையும் கடிச்சா துவரங்காயுடைய சுவை எப்படிக்கும் அப்படித்தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இலையையும் அடையாளம் பண்ணி நம்ம பார்த்து அது என்னென்ன மருந்துக்காக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பேர், உருவம், வடிவம், சுவை, அதனுடைய மருத்துவ பயன் எல்லாத்தையும் நம்ம உண்மையே அனுபவமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.